எப்பா என்ன பெரிய தேர், பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்கு.
இதுதாங்க ஆசியாவிலே மிகப்பெரிய தேரான திருவாரூர் தேர்.
இதுக்கு உயரம் எவ்வளவு தெரியுமா? 96 அடி.
இதோட எடை 300 டன்.
திருவிழா காலத்தில் அந்த தேரானது மலர்கள் மற்றும் அலங்கார பொருட்களால் அலங்கரிக்கப்படும்.
இந்த தேருக்கு ஆழித்தேர் என்று மற்றொரு பெயரும் உண்டு.
திருவாரூர்ல புகழ்பெற்றது தியாகராஜர் கோயில். இந்த தேரை காண்பதற்கு இந்தியாவிலிருந்து மட்டுமல்ல, உலக நாடுகளிலிருந்து பக்தர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள்.
1925ஆம் ஆண்டு இந்த தேர் எரிஞ்சு போனதால
1930ல தான் புதிய தேர் செய்யப்பட்டது.
அதுக்கப்புறமா 145 வருஷமா தேர் திருவிழா நடைபெற்றது.
அதுக்கப்புறமா இந்த தேர் சிதலடைந்து போச்சு.
மீண்டும் 1970ல திமுக ஆட்சியில் அந்த தேர் சரி செய்யப்பட்டது.
மரத்தாலான 10 சக்கரங்கள் நீக்கப்பட்டு இரும்பு சக்கரங்கள் கொண்டு புதிய தேர் உருவாக்கப்பட்டது.
இதன் கலசத்தில் 2 வெள்ளி குடைகள் அமைக்கப்பட்டுள்ளது.
வேறு எந்த தேர் கலசத்திலும் வெள்ளி குடைகள் கிடையாது.
இந்த பிரம்மாண்டமான தேரில் 64 தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
இது 64 ஆயக்கலைகளை குறிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது.
4 வேதங்களை குறிக்கும் வகையில் 4 குதிரைகளையும் கொண்டிருக்கும்.
இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருவாரூரில்
சோழ அரசன் ராஜேந்திர சோழனும் அவரது காதலி பறவை நங்கையும்
தங்களின் காதல் நினைவுகள் எப்போதுமே மறக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக
அந்த இடத்துல ஒரு குத்து விளக்கு வைக்குமாறு ராஜேந்திர சோழன் ஆணையிட்டார்.
உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவரும்
அணுக்கியார் பறவை நங்கையாரும் நிற்கும் இடம் தனி குத்து விளக்கொன்றும்
என்று தங்கள் காதல் நினைவலைகள் மறையாமல் இருக்க அவர்கள் சந்தித்த அந்த இடத்தில் ஒரு குத்து விளக்கை வைத்து அதை காதல் சின்னமாக மாற்றினான்.
இது மட்டுமா, குத்து விளக்க வைக்குமாறு அரசன் சொன்னதும்
அதை கேட்டு மகிழ்ந்து போன பறவை நங்கை அங்கேயே சில நாட்களாக
அவளுடைய மனதில் இருந்த எண்ணங்களை வெளிப்படுத்தினாள்.
ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்காக, ஒரு பெண்ணுக்காக எதை செய்ய வேண்டும் என்று எண்ணும் போதும்
இமயமலையே 2 துண்டாக உடைத்து தள்ளுகிற சக்தி வரும்.
அப்படி பறவை நங்கை என்ன சொன்னாங்க தெரியுமா?
பல காலமாக
வீதி விடங்கர் வாழுகின்ற அந்த கோயில் செங்கற்களால் தான் இருந்தது. அதனால் அங்கே பல இடங்களில் பழுதுபட்டு கிடந்தது.
இந்த வீதி விடங்கரின் ஆலயத்தை, அதாவது தியாகராஜரது கோயிலை கற்றளியாக மாற்ற வேண்டும் என்று அவள் சொன்னாள்.
காதலி தன் மனதுக்கு பிடித்ததை சொல்லும் போது இந்த பூமி பந்தையே தூள் தூளாக உமி ஊதுகிற சக்தி வரும்.
செங்கற்களால் கட்டப்பட்டிருந்த அந்த கோயிலை கற்றளிகளால் மாற்ற வேண்டும் என்று அவள் சொல்ல அதை ஏற்றுக்கொண்ட ராஜேந்திரன் சிவன் மீது அவள் வைத்திருந்த பற்றை பரம பக்தியை புரிந்து கொண்டார்.
பெண்ணென்ற பிரபஞ்சமே கனவாக நீ இருந்தால் கண் விழித்தா நான் இருப்பேன். நிலமாக நீ இருந்தால் நடக்க மாட்டேன், தவழ்ந்திருப்பேன். முள்ளாக நீ இருந்தால் குத்திக்கொண்டே குதூகலிப்பேன். தீயாக நீ இருந்தால் தினந்தோறும் தீ குளிப்பேன். தூசாக நீ இருந்தால் கண்திறந்து காத்திருப்பேன். மழையாக நீ இருந்தால் கரையும் வரை நனைந்து நிற்பேன்.
இப்படி ராஜேந்திர சோழனும் பறவை நங்கையும் காதலில் கசிந்துருகி வாழ்ந்து வந்தனர். காதலி சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக கிபி 1021ஆம் ஆண்டு
தியாகராயர் கோயில் கற்றளியாக மாற்றப்பட்டது.
அதே நேரத்துல விமானத்தின் கருவறையின் சுவர்களுக்கு பொன் வேய்ந்தாள் பறவை நங்கை. இதற்காக 26,643 களஞ்சு பொன் தகடுகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. உடையார் வீதி விடங்க தேவர் குடத்திலும் வாய்மடையிலும் நாலு நாசியிலும் உள்குடத்திலும் பொன் வேய்ந்ததாக கூறப்படுகிறது. களஞ்சி அப்படின்னா பொன் என்று பொருள். தற்போது 5.4 கிராம் எடை கொண்டது களஞ்சி. ஆனா பறவைநங்க 26,643 களஞ்சு பொன் தகடுகள் கொண்டு பொன் வைத்திருக்கிறாள். 8 கிராம் ஒரு பவுன்னு கணக்கிட்டு பார்த்தா, இந்திய தங்கத்தின் விலையோடு கணக்கிட்டு பார்த்தோம்னா 91,18,60,736 ரூபாய் வருது. இவ்வளவு தங்கத்தையும் ராஜேந்திரனா கொடுத்தாரு? இல்ல, அவங்க காதலி பறவை நங்கை தான் கொடுத்தாங்க. இது மட்டுமா, ஒரு பணம்னா 35 கிராம். 42,000 பணம் எடையுள்ள செம்பு தூண்களால் கருவறை மண்டப தூண்கள் அலங்கரிக்கப்பட்டன. 15,579 பணம் எடையுள்ள 28 குத்து விளக்குகள் தானமாக அளிக்கப்பட்டன. நவரத்தினங்களாலும் பொன்னாலும் எண்ணற்ற ஆபரணங்களும் அந்த இறைவனுக்கு அளிக்கப்பட்டன. இவை அனைத்தையும் செய்தது அந்த காதலி பறவை நங்கை. அதே நேரத்துல ராஜேந்திர சோழன் அவருடைய பங்குக்கு பச்சை பாவை உமை நங்கை மற்றும் பாவை சரிய முலை நங்கை என்ற பெயரில் 2 பாவை விளக்குகளை தானமாக்கினான். 1029 தொடங்கி 2 வருஷத்துல எல்லா வேலையும் முடிச்சாச்சு. 1131 திருப்பணி செய்யப்பட்ட ஆலயத்திற்கு குடமுழுக்கு நடைபெற்றது. இந்த குடமுழுக்கையும் கற்றளியாக மாற்றி செய்ய வைத்தது சிவனுக்கே என்றால் அதை செய்ய வைத்தது பறவை நங்கைதான். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க தன் காதலிக்கு வெளிப்படையான எந்த ஒரு சிறப்பை அளிக்கலன்னு அடிக்கடி ராஜேந்திர சோழன் கவலைப்பட்டாரு. இதை ஈடு செய்ய அவருக்கு ஒரு யோசனை தென்பட்டது. குடமுழுக்கு நாளன்று அவளையும் தனக்கு சரிசமமாக தேரில் அமர வைத்து ஊர் முழுவதும் பவனி வந்தார். உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவரும் அணிக்கியார் பறவை நங்கையாரும் தேர் மேல் எழுந்தருள புகுந்தினிக்கிலுடன் வைத்த விளக்கொன்றினால் நிறை 3000 என்றும் வீதி விடங்க தேவர் கோயிலினுள் என்றும் கூறுகிறது. ஆமாங்க, ராஜேந்திர சோழனின் மனைவிகளுக்கு கூட கிடைக்காத இந்த பாக்கியம் எவ்வளவு பெரிய விஷயம். அந்த காலத்துல பெருமை மிக்க விஷயம். தன்னுடைய காதலிக்கு தந்தான் கடாரம் கொண்டான் ராஜேந்திர சோழன். எத்தனையோ ஆயிரம் கல்வெட்டுகளை பொறித்து சென்றுள்ள பேரரசர்கள் எந்த ஒரு கல்வெட்டிலும் தான் தன் தேவியோடு தேரேறி வலம் வந்ததாக கூறிக்கொள்ளவில்லை. பட்டத்தரசி அல்லது உரிமை மனைவி அல்லாத ஒரு சாதாரண அணுக்கியருக்காக தன்னோடு உடன் இருக்கை கொடுத்து தேரேறி திருவாரூர் தியாகராயரை வணங்கி வீதியில் வலம் வந்து அந்த நிகழ்ச்சியின் நினைவாக விளக்குகளும் வைத்து கல்லிலும் பொறித்து வரலாறு படைத்த இந்த நிகழ்ச்சி இந்திய வரலாற்றிலே குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்ச்சியாகும். வாழ்க்கையே ஒரு பயணம். அந்த பயணத்தில் தான் எத்தனை பயணம். மனிதனுக்கு மட்டும் பயணங்கள் இல்லாதிருப்பின் பயனற்று போயிருப்பான். பயணம் என்பது சூரியனும் நிலவும் செய்யும் பயணம் போல் தொடரும் தேடல். தேடல் பயணமாக இருக்க வேண்டும். சூரியனும் நிலாவும் பயணம் செய்கின்றன. சூரியனும் நிலாவும் எதை தேடி பயணம் செய்கின்றன? சூரியன் நிலாவை தேடி பயணிக்கிறது. நிலா சூரியனை தேடி பயணிக்கிறது. இந்த இரண்டின் பயணங்களாலே பூமி பயணம் செய்கிறது. இந்த தேடல் பயணம் தேவை. ராஜேந்திர சோழன் மற்றும் பறவை நங்கையின் தேர் பயணம் வரலாற்றில் குறிப்பிடத்தக்க ஒரு பயணமாக அமைந்தது. இன்றளவும் ராஜேந்திர சோழனை விட அவருடைய காதலி பறவை நங்கை அளித்த நிபந்தங்கள் திருவாரூர் சிவபெருமானுக்கு அளிக்கப்பட்ட அதிகமான கொடையாகும். சூரியனின் முகம் பார்த்து மடல் விரிக்கும் கற்புக்கரசி தாமரை. சூரியனின் முகம் மறைந்தால் மடல் வாடும் உத்தமியும் தாமரைதான். ஆனாலும் ஆனாலும் சூரியன் உதித்த பின் பூத்து சூரியன் பயணிக்கும் திசையெல்லாம் தானும் தலை திருப்பி சதா சூரியனை பார்த்து ஒற்றை கால் தவம் இருக்கும் மற்றொரு பூவும் உண்டு. அதுதான் சூரியகாந்தி. இந்த சூரியகாந்தி பூவை போல பறவை நங்கை எல்லா விதத்திலும் ராஜேந்திர சோழனுக்கு உறுதுணையாக இருந்தாள். தாமரைக்கு தரும் உயரத்தை சூரியகாந்திக்கு ஏன் இலக்கியமும் இதிகாசமும் தருவதில்லை? காரணம் உண்டு. சூரியனை பார்த்து பூப்பது மட்டுமே சூரியகாந்தியின் உறவு. ஆனால் சூரியன் பார்த்து பூத்து சூரியன் இல்லாத போது உலகில் எந்த பூவுக்கும் இல்லாத குணமாய் பூத்த பின் மீண்டும் மடல் மூடும் சக்தியுள்ள ஒரே பூ தாமரைதான். மறுநாள் மீண்டும் மடல் விடும் சக்தியுள்ள ஒரே பூ தாமரைதான். சூரியனை தவிர வேற எந்த காட்சியையும் பாரேன் என்று சபதமேற்ற பறவை நங்கை ராஜேந்திர சோழன் போர் புரிய சென்ற காலகட்டங்களில் ஆலய பணிகளுக்காக செய்த அர்ப்பணிப்புகள் ஏராளம் ஏராளம். அதனால்தான் சூரியனுக்கு சொந்தமான பூ என்ற தகுதி தாமரைக்கு தந்து மகிழ்கிறது இலக்கியமும் இதிகாசமும். அதே போல ராஜேந்திர சோழனுக்கு ஏற்ற மனைவி என்ற அந்தஸ்து இல்லாவிட்டாலும் அவருடைய உண்மை காதலியாக வலம் வந்தவர் பறவை நங்கை. சில ஆண்டுகள் கழித்து வடக்கே சாளுக்கியர் மீது போர் செய்வதற்காக காஞ்சி நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தார் ராஜேந்திர சோழன். வழியில இளைப்பாறுவதற்காக ஓரிடத்தில் தங்கிய போது சிதிலடைந்திருந்த சிவன் கோயில் ஒன்று அங்கு இருப்பதாக மக்கள் சொன்னார்கள். பாடல் பெற்று புகழ் பெற்றுக் கொண்டு விளங்கிய அந்த சிவன் கோயில் தற்போது இவ்வாறு இருப்பதைக் கண்டு மனம் கலங்கி போனார். அந்த கோயிலை உடனடியாக சரி செய்யணும்னு தன்னுடைய காதலிக்கு உத்தரவிட்டார். அந்த சிவன் கோயிலின் பணியை தன் காதலியான பறவை நங்கையை முன்னின்று நடத்த வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார். பனங்காட்டு ஈஸ்வரர் ஆலயம் ஈசல் பறவையுடைய ஈஸ்வரர் மகாதேவர் என்றும், அந்த ஊர் பறவைபுரம் என்றும் பறவை நங்கையின் பெயராலே அழைக்கப்படும் என்று ஆணை பிறப்பித்தார். பெண் குலம் யுக யுகமாய் ஊழி ஊழியாய் ஒளியாண்டுகளாய் மானுடத்தை ரசித்து பரிசுத்தமாக்கி சகல மனித பாவங்களையும் ஏற்று இரத்தமாய் கண்ணீராய் வியர்வையாய் சொற்களில் சொல்ல முடியாத ஒரு தெய்வீகமாய் விஞ்ஞானமாய் கவிதையாய் உள்ளது பெண் குலம். கால் சிலம்பை கத்தியாக்கி கலற்றிய புரட்சிக்காரி கண்ணகி, எதிர்த்தவன் அவதாரம் என்றாலும் எதிர்ப்பதே தமிழர் வீரம் என்ற மான தமிழச்சி மண்டோதரி, பருவத்தை தமிழுக்கு ஈந்து தமிழ் மணந்த ஔவையார், ஈன குலம் எனினும் கற்பு நெறி காத்த மாதரசி மாதவி, இளமையில் இளமை வென்று தவமேற்றிய மணிமேகலை, காதலின் ஞான தீபமாய் சுடர்ந்த அமராவதி, 63 நாயன்மார்களில் ஒரு பெண்ணான காரைக்கால் அம்மையார், எழுத்தாணி பிடித்து நிமிர்ந்து நடந்த கவிப்புலி நச்செள்ளை, கணவரின் மூச்சில் உயிர் வாழ்ந்த கோப்பெருந்தேவி, பொறுமையின் சின்னமாய் பேசப்படும் சீதை, பிரிட்டிஷ் பீரங்கியை வாளால் உடைத்த வீராங்கனை ஜான்சி ராணி, திலகமில்லாத விதவையாகி இரத்த திலகமிட்டு நாடு காத்த மங்கம்மாள், தான் இறந்து குஞ்சு வரும் நண்டு போல தன்னுயிர் கொடுத்து கரிகால சோழனை ஈன்ற இளஞ்சேட்சென்னி, ஒரு மும்முடி தேசத்தை அந்த புறத்திலிருந்து அரசாண்ட குந்தவை, இறை காதலில் உயிர் கலந்த மீரா, தமிழ் சாதனைக்கு திரைமறைவில் இருந்த வள்ளுவன் மனைவி வாசுகி, கணவன் காணா உலகம் காணேன் என கண்கட்டிய காந்தாரி, யமனை புல்லென மிதித்த சத்தியவான் சாவித்திரி, தன்னவனுக்காக இதயம் துடித்திருந்த தமயந்தி, ஒரு தூய வெள்ளை சூரியனாய் இருந்த அன்னை தெரசா, கவிக்கூவி தென்னலில் பிரகாசித்த சரோஜினி நாயுடு, மூத்திர குழாய் ஏந்திய பெரியாருக்கு இரத்த குழாயாய் இருந்த மணியம்மை, கம்பீரத்தின் அடையாளமாய் வாழ்ந்த இந்திரா, இசையால் காற்றை சுத்திகரிக்கும் எம்.எஸ். சுப்புலட்சுமி, ஒரு மகா கவிஞனை உலகுக்கு தந்த பாரதி மனைவி செல்லம்மா, உலக கவனத்தை இந்தியா மீது ஈர்த்த பி.டி. உஷா, காக்கிச்சட்டையில் ஒரு போர் புறாவாய் சிறகடித்த கிரண்பேடி, இத்தனை பெண்களோடு ராஜேந்திர சோழனுக்காக சுவாசித்துக் கொண்டிருந்த பறவை நங்கை, பனங்காட்டீஸ்வரர் ஈசல் பறவை ஈஸ்வரமுடைய மகாதேவர் என்னும் அந்த ஊர் பறவைபுரம் என்ற பெயரால் அழைக்கப்படட்டும் என்று பறவை நங்கையார் மீதிருந்த காதலை அதீத காதலை வெளிப்படுத்தும் விதமாக பறவைபுரம் என்று அழைக்க ஆணையிட்டார். விழுப்புரத்திற்கு அருகிலுள்ள 8000 என்ற ஊரில் இருந்த அந்த கிராமம்தான் பறவைபுரம். இப்போது அது பனைபுரம் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல மதுரை திண்டுக்கல் செல்லும் சாலையில் பறவை நங்கை நல்லூர் என்ற ஊரும் இருந்தது. அதுவும் பறவை நங்கையின் பெயரால் அழைக்கப்பட்டது. இன்று அது பறவை என்று அழைக்கப்படுகிறது. இந்த பறவை நங்கை ஊர்ல ஒரு பாசன ஏரியும் உள்ளது. ராஜேந்திர சோழன் தன் காதலி பறவை நங்கைக்காக பல நலப்பணிகளை செய்ய ஆரம்பித்தான். ராஜேந்திர சோழன் பறவை நங்கையின் காதல் கதை மூன்றாம் பாகத்தை அடுத்த வீடியோல பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், உங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க கமெண்டை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.